அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் மதுரை அருள்மிகு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோயிலோட உப கோயிலான தெப்பக்குளம் அருள்மிகு மாரியம்மன் திருக்கோயிலோட பூச்சொரிதல் திருவிழா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்துல எப்பொழுது நடைபெறுதுங்கிற தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் சித்திரை மாதம் மூன்றாம் தேதி பதினாறு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமையன்று தெப்பக்குளம் அருள்மிகு மாரியம்மன் திருக்கோயில்ல பூச்சொரிதல் விழா மிகவும் சிறப்பாக நடைபெற உள்ளது. அன்று மாலை ஆறு மணி அளவுல மதுரை அருள்மிகு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோயிலிருந்து அலங்கரிக்கப்பட்ட பூப்பல்லக்கு புறப்பாடாகி நான்கு மாசு வீதிகள், யானைக்கல், கீழவெளி வீதி மற்றும் காமராஜர் சாலை வழியாக தெப்பக்குளம் அருள்மிகு மாரியம்மன் திருக்கோயிலுக்கு வந்தடைந்து அங்கு அருள்மிகு மாரியம்மனுக்கு பூச்சொரிதல் விழா மிகவும் சிறப்பாக நடைபெற இருக்குங்கிற தகவலை தெரிவிச்சிருக்காங்க. தெப்பக்குளம் அருள்மிகு மாரியம்மன் திருக்கோயிலோட பூச்சொரிதல் விழாவில் நாமும் கலந்து கொண்டு அம்பிகையோட அருளை பெறுவோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும். ஞாபகமா அன்பின் ஆன்மீகத்திற்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.